Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நானும் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து உங்களுக்கு என்ன காமிக்க போகிறேன்னா, ஒரு உருளி வாங்கிட்டு வந்திருக்கேன். உருளி வந்து எப்பயுமே வந்து மண்ணுலேயும் நம்ம அந்த ஆன்டிக்கில் நான் வாங்கியிருந்தேன். அது வந்து ரொம்ப கேவலமாகிடுச்சு, அதை பார்க்கவே முடியல. அதை தூக்கி போட்டுட்டு மண்ணில் வாங்கி வச்சேன். அதுவும் வந்து அந்த அளவுக்கு அந்த பாலிஷெல்லாம் போனதுக்கப்புறம் ரொம்ப கன்றாவியாக இருக்குது, நல்லாவே இல்லை. அப்புறம் வந்து நானே யோசித்தேன், சரி இதையும் அதையும் வாங்கி வைக்கிறதுக்கு பேசாமல் ஒரு பித்தளையிலேயே வாங்கி வச்சுட்டா நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால ஒரு உருளி வாங்கிட்டு வந்திருக்கேன். இருங்க காட்டுறேன் பாருங்கள். போய் வாங்கிட்டு வந்தேன். இதனோட ரேட்டு வந்து 2950 ரூபா இதனோட ரேட்டு. ஆனால் அவர் எனக்கு கொடுத்தது வந்து 2300 ரூபாய்க்கு கொடுத்தாரு. நான் பித்தளையிலேயே வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து அந்த மாதிரி வச்சா தான் நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு வரும் வீட்டுக்குள்ளே. சும்மா நம்ம இந்த மண்ணுலேயும் இந்த ஆன்டிக்லேயும் வைக்கிறது நம்மளுக்கு அந்தளவுக்கு பிரயோஜனம் கிடையாது. நம்ம வைக்கிறதும் வைக்கிறோம், நல்லாவே இதுக்கு மேலே வாங்கி வச்சிடலாம் அப்படின்றதுக்காக வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லாயிருக்கா? ஒர்க்கெல்லாம் நல்லா பண்ணி ப்ளைனாக கூட இருந்தது. ப்ளைனாக இருக்கிறதே வந்து 1500 ரூபாய் சொன்னாங்க இந்த சைஸு. சரி, இது நல்லா டிசைனாக இருக்குது. உள்ளார வெளியெல்லாம் நல்லா வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சி. அதனால நான் இதை வந்து 2300 ரூபாய்க்கு வாங்கினேன். ஒர்த்து தானான்னு சொல்லுங்கள். எப்பயுமே நம்ம பித்தளை வாங்கும் போது இப்போல்லாம் ரேட்டு ஜாஸ்தி தான். நம்ம நல்லா பூஜை சாமானம் கழுவும் போது கூட நல்லா நம்ம விளக்கி நம்ம வச்சுக்கலாம். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிச்சி. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஓகேவா? இதில் வந்து நாளைக்கா நான் வந்து தண்ணி ஊற்றி பூ போட்டு வைக்க போகிறேன். அப்போ நாளைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? 1300 ரூபான்னு வாங்கி 2300 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? இந்த உருளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருக்குன்னுட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நாளைக்கு இதில் தண்ணி ஊற்றி பூ போட்டு அலங்காரம் பண்ணலாம். வீட்டுக்குள்ளேயே வைக்கலான்னு இருக்கேன், வெளியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி ரூம் முன்னாடி வைக்கலான்னு இருக்கேன். பார்க்கலாம் எனக்கு எப்படி மைண்டு வருதோ அப்படி. எங்கே வைக்கிறது நான் நாளைக்காக டிசைட் பண்ணுறேன். ஓகே பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?